உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. தமிழ் மதுரை அறக்கட்டளை, தமிழ் மதுரை சங்கப்பலகை, சித்தார்த்தனாரை வணங்கி வாழ்க தமிழ், சொல்க தமிழ், வெல்க தமிழ் என்று கூறி எனது குறிஞ்சியில் குதித்த வானம் என்ற கவியை உங்களிடம் படைக்கின்றேன். குறிஞ்சி திணை கண்களுக்கு குளிர்ச்சி, பார்ப்பவர்க்கு வியப்பு. குறிஞ்சி திணை கண்களுக்கு குளிர்ச்சி, பார்ப்பவர்க்கு வியப்பு. மலையும் மலையும் சார்ந்த இடமும், மலையும் மலையும் சார்ந்த இடமும் குன்று உயர்ந்த கோவில் வானம், குன்று உயர்ந்த கோவில் வானம். அங்கு அழகு முகம் பொருந்திய ஆறுமுக கடவுளாகும், அங்கு அழகு முகம் பொருந்திய ஆறுமுகம் கடவுளாகும். சிறுகுடி ஊரில் குறவனும் குறத்தியும், சிறுகுடி ஊரில் குறவனும் குறத்தியும் கூடி மகிழ்வர். குறிஞ்சிப்பண் குறிஞ்சியாழ் இசையில் மயங்குவர், குறிஞ்சிப்பண் குறிஞ்சியாழ் இசையில் மயங்குவர். கிளி மயில் பேசி மகிழும், கிளி மயில் பேசி மகிழும். அயில் சந்தனம் மேனியில் மணக்கும், அயில் சந்தனம் மேனியில் மணக்கும். தம்பியின் பூமியில் கைமா சுற்றி திரியும், தம்பியின் பூமியில் கைமா சுற்றி திரியும். கைமா அப்படின்னா துதிக்கையுடைய யானை, துதிக்கையுடைய விலங்கு அப்படின்ற பொருள். வேங்கை நடமாடும் குறிஞ்சி காந்தல் மலர்கள் பூத்து குலுங்கும், குறிஞ்சி காந்தல் மலர்கள் பூத்து குலுங்கும். காதல் அகத்தில் பூட்டி இருக்கும், காதல் அகத்தில் பூட்டி இருக்கும். அருவியின் ஓசை துள்ளி தாவியோடும், அருவியின் ஓசை துள்ளி தாவியோடும். பாய்ந்து வருவோரை வேட்டையாடும் வேடன், பாய்ந்து வருவோரை வேட்டையாடும் வேடன். முருகு கவசம் காத்து நிற்கும். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.